அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவை சென்னை மாவட்ட நிர்வாகிகள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் மத்திய மாநில அரசுகளில் பணிபுரியும் எஸ்சி எஸ்டி ஊழியர்கள் பதவி உயர்வில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும் அதனை களைய மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மேலும் தமிழ்நாடு அரசில் பணிபுரியும் எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் அரசியலமைப்பு பிரிவு 16AA என்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். மேலும் சென்னை அடையாறில் உள்ள மத்திய அரசு நிறுவனமான CLRIயில் பணிபுரியும் டாக்டர் ஐயப்பன் மற்றும் அவரது மனைவி சயின்டிஸ்ட் திருமதி சுகுணா ஆகியோர் கலப்பு திருமணம் செய்த தம்பதிகள் என்றும், எஸ்டி பிரிவை சேர்ந்த திரு ஐயப்பன் மற்றும் கிறிஸ்தவ நாடார் சமுதாயத்தை சேர்ந்த திருமதி சுகுணா திருமணம் செய்து கொண்டதன் காரணமாக அந்த நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் திரு ராமசாமி மற்றும் தற்போதைய இயக்குனர் திரு ஸ்ரீராம் ஆகியோரால் தொடர்ந்து பழிவாங்கும் நடவடிக்கையில் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இது குறித்து பல ஆண்டுகள் தொடர்ந்து புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினர்.
முழுமையாக நிரப்பப்பட வேண்டும். மாநில அரசு 16(4A) சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். 16(4)(4A) என்ற அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 16(4)(4A) பிரகாரம் மாநில அரசு ஊழியர்களுக்கு, குறிப்பாக எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குகிற அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். திட்டத்தில் வேர்ல்டு பேங்க்ல 7 கோடி ரூபாய் முறைகேடு பண்ற 7 கோடி ரூபாய் முன்னாடியே கூட அதை வந்து அங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி நல சங்கங்கள் அதை வெளிப்படுத்துறாங்க. அப்பதான் ஐயப்பனை பிடிக்கிறாரு. அப்ப இருந்து அவங்க மேல வந்து இவங்களை ஏதாவது பண்ணணும், பணி நீக்கம் செய்யணும்ன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதுல இருந்தே தொடர்ச்சியா பண்றாங்க. 7 கோடி ரூபாயை வேர்ல்டு பேங்க் ஸ்கீம்ல ராமசாமி அவர் இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. பட் ஆனா இப்ப ஆனரேரியமா எதுக்கோ வச்சிருக்கிறாங்க. ஆனா ரிட்டையர்ட் ஆயிட்டும் அவர் தான் இங்க இப்ப CLRIல டாமினேஷன் பண்றாரு. 74 ஏஜ் ஆகுது. அவர் தான் இன்னைக்கு உட்காந்து காலையில கிளம்பி ஆபீஸுக்கு வராரு, சாயங்காலம் ஆபீஸ் முடிச்சுட்டு போற மாதிரியே போறாரு. அவர் தான் அந்த நிர்வாகத்தை முழுமையாக சீர்குலைவு பண்றாரு. அதுக்கு ஸ்ரீராமுலு வந்து டைரக்டர் ஜெனரல் வந்து உடந்தையா இருக்கிறார். கலைச்செல்வி அவங்க டிஜி.
யாரு? மதுமதி ஐஏஎஸ். அவங்களுக்கு ரூல்ஸ் தெரியாதா? ஒவ்வொரு மாசத்துலயும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு 9 மாசத்துக்குள்ள எடுக்கலையே. அம்மா நீங்க லேடி உமனு, நீங்க எனக்கு நியாயம் செய்வீங்கன்னு பார்த்தா நீங்க என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களேன்னு அவங்களுக்கு நான் மெயில் அனுப்பிச்சேன். எல்லாரும் விமனை போட்டாங்க சார். மதுமதி விமனு, அதுக்கப்புறமா இப்ப இருக்கிற கலைச்செல்வி விமனு, டிசிப்ளினரி ப்ரொசீடிங் எடுத்துக்கிறது விமனு. உமனை வச்சு உமனை அடிப்போம். யார் இதுக்கு மூல காரணம்? ராமசாமி. கலப்பு திருமணம் பண்ணிக்காதீங்கன்னு தான் சார் நான் சொல்றேன். எங்களுக்கு ஃபேமிலி லைஃப்ல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கோம், குடும்பத்திலயும் ஒன்றும் குழப்பம் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கோம். ஆனா ஆபீஸ்ல வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க, நாங்க கலப்பு திருமணம். ஒண்ணு நான் சொல்றேன் சார், அவனுங்களுக்கு எஸ்சிக்கு அறிவு இருந்தா பிடிக்கல சார். நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இங்க கொடுக்குறேன். ஒரு எஸ்சி கொஞ்சம் புத்திசாலியா ஐயப்பன் மாதிரி இருந்தா வரவே விட மாட்டேன், மொழியிலே கிளி போடு. இந்த பொண்ணு நெட்டெல்லாம் குவாலிஃபை பண்ணிருக்கு, பிஹெச்டி நல்லா பண்ணுதா, மொழியிலே கிளி போடு. அப்பதான் நம்ம ஆளுக்கு நாளைக்கு காம்படிஷனா வர மாட்டோம். அதனாலதான் 10 வருஷம் என்னை விட சின்ன பையன் வந்து டைரக்டரா உட்காந்துருக்கான், எனக்கு டிசிப்ளின் நோட்டீஸ் கொடுக்குறான். எப்படி முடிஞ்சது? ஏன் முடிஞ்சது? என்னால ஏன் முடியல? என்ன வேணும்? அப்ப அங்க வரணும்னா நான் என்ன பண்ணணும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதிலே தெரியல சார். முடிஞ்சா வாங்கி கொடுங்க, எல்லார்கிட்டையும் பேசி நான் எல்லா டிஸ்கிரிமினேஷனா 2 பையன் பொண்ணு ஈக்குவலா இருக்காங்க. பையனுக்கு ஒரு ஃபேவர் பண்ணிட்டு பொண்ணுக்கு பண்ணலன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். நீ எதையோ எதிர்பார்க்கிற அந்த பொண்ணுகிட்டன்னு அர்த்தம். இது என்ன டிஸ்கிரிமினேஷன்? பர்சனல் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். இது கையை பிடிச்சி இழுக்கணும் அந்த பொண்ணுன்னு அவசியமே இல்லைங்க. இது காமிச்சாலே புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த பையனை எனக்கு நடந்தது அது. என் கூட சுப்பிரமணியம் சேர்ந்தார் பிராமின், எல்லா பிராமின்ங்க CLRI வேலை எல்லா டைரக்டரும். எனக்கு 2006ல 5ல சேர்ந்தேன், 2024 வரைக்கும் இந்த அத்தனை டைரக்டருங்களும் ராமசாமியோட ஃப்ரெண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு. ஃபர்ஸ்ட் டாக்டர் மண்டல் இருந்தார் ஒரு பெங்காலி, ராமசாமியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. 10 வருஷம் மாடை விட கேவலமா ட்ரீட் பண்ணுவான் என்ன. ஐயோ எப்படா ஒழிவாய்வேன்னு இருந்தேன் நான். ஒழிச்சு போனான். அடுத்தவன் வந்தான் ராமசாமி ஸ்டூடெண்ட், அடுத்தவன் வந்தா அந்த ஸ்ரீராம் ராமசாமி ஸ்டூடெண்ட். இப்படியே வந்து அவங்களோட ஒரே நோக்கம் என்ன அடிக்கிறது மட்டும்தான் இருக்கு. என்னதான் அவங்கள நான் பண்ணேன்னு நிஜமாவே தெரியல. 2 பேரையும் சேர்த்து 1 கோடி ரூபாய்க்கு மேல எனக்கு நஷ்டங்க. இந்த பென்ஷன் பெனிஃபிட் கிடைக்காததுனால 1 கோடி ரூபாய் நஷ்டம். ஒரு வீட்டுக்கு ஒரு பென்ஷன் போதும். யார் சொல்றது? டாக்டர் ராமசாமி. யார்கிட்ட? அவர்கிட்ட. எதுக்கு எனக்கு நியூ பென்ஷன் ஸ்கீம்ல ஜாப் எதுக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு எல்லாம் போதும் போதும், ஒரு வீட்டுக்கு ஒரு பென்ஷன். இப்போ சமீபத்துல 2023ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்க சொல்லிட்டாங்க. பொறுக்கலைங்க, பொறுக்கலை. அதனாலதான் இது.